வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே, இந்த வீடியோவில் ஜி பாலசுப்ரமணியம் என்ற சிறந்த கதாசிரியரை பற்றியும் கண்ணதாசன் எழுதிய ஒரு பாடலை பற்றி நடிகர் திலகம் சொன்ன சம்பவத்தை பற்றியும் ஆகிய இரண்டு விஷயங்களை நாம் பார்க்கலாம். பா வரிசை படங்களை பற்றி சொல்லும்போது பாலும் பழமும் படத்தின் கதாசிரியரை பற்றி சொல்ல வேண்டியது அவசியம். அவர் பெயர் ஜி பாலசுப்ரமணியம். இவர் ஒரு IAS அதிகாரி. அந்த வேலையை உதறிவிட்டு சினிமாவுக்கு கதை எழுத வந்தவர். எப்போதும் புத்தகமும் கையுமாகத்தான் இருப்பார். கதைக்கானாலும் சரி, கதையில் சிக்கலானாலும் சரி, விடுவிக்கக்கூடியவர் ஜி பாலசுப்ரமணியம். ஆங்கில நாவல்கள் அனைத்துமே இவருக்கு அத்துப்படி. பாலும் பணமும், பணமா பாசமா, தங்கச் சுரங்கம், தீர்க்க சுமங்கலி, தெய்வ சங்கல்பம் என்று பல படங்களுக்கு கதை எழுதியவர் இவர். நாடகத்தை எப்படி நடத்த வேண்டும், நாடக மேடையில் அங்க அசைவுகள் எப்படி இருக்க வேண்டும் என்றெல்லாம் இவருக்கு அத்துப்படி. உலக நாடக மேடை, சினிமா நாடக மேடை இரண்டையும் விரல் நுனியில் வைத்திருந்த ஒரு மேதை. தான் எழுதாத படங்களாக இருந்தால் கூட கதையில் சிக்கல் என்று இவரிடம் போனால் அந்த முடிச்சை அவிழ்த்து சீராக்கி கொடுப்பதில் வல்லவர். 6 அடி உயரம், ஆஜானுபாகுவான தோற்றம், சிவந்த மேனி, ஒரு போலீஸ் அதிகாரியின் மிடுக்கோடு இருப்பார். கதை வேண்டுமென்றால் அவரை தேடித்தான் போக வேண்டும். இவராக தேடிப்போய் யாரிடமும் தன்னிடம் கதை உள்ளது என்று சொல்லவே மாட்டார். தான் கதை எழுதும் படம் உள்பட எந்த படத்தின் பூஜையிலும் இவரை பார்க்க முடியாது. அதனால் அவர் போட்டோவை கூட தேடி எடுப்பது மிகவும் கடினம். ஆனால் அன்றைய தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் உள்பட பல பெரிய நடிகர்கள் கூட ஜி பாலசுப்ரமணியம் அவர்களிடம் மிகுந்த மரியாதை வைத்திருந்தார்கள். இவர் இன்னொரு ஜாவர் சீதாராமன் என்று சொல்லலாம். வசனம் திரைக்கதை எழுதும்போது எந்த இயக்குனருக்கு எப்படி எழுத வேண்டும் என்று அழகாக சொல்லிக் கொடுப்பார். ஒரு வகையில் கே பாலச்சந்தரின் நாடக குரு என்றே இவரை சொல்லலாம். படத்தில் பாடல்கள் பதிவாகிவிட்டால் இவருக்கு அதை போட்டு கேட்க வைப்பார்கள். பாடலை வைத்து காட்சி அமைப்பை செப்பனிட்டு மெருகேற்றுவார். இந்த பாட்டு இந்த சிச்சுவேஷனுக்கு பொருந்தாது, இதை தூக்கி அந்த இடத்தில் போடுங்கள் என்பார். ஆனால் இவரது தன்மானமும் சுய கௌரவமும் இவருக்கு அதிகம். சினிமாவுக்கே உரித்தான கோழை கும்பிடு விவகாரமெல்லாம் இவரிடம் கிடையாது. சிவாஜி உள்பட பல பெரிய நடிகர்கள் நடிக்கும் படத்தை துவக்குவதற்கு முன்பு ஜி பாலசுப்ரமணியம் அவரிடம் ஏதாவது நல்ல கதை இருக்கான்னு கேளுங்கள் என்பார்கள். பாசமலர் அண்ணன் தங்கை பாசம் என்றால், பாவ மன்னிப்பு மத நல்லிணக்கம் என்றால், பாலும் பழமும் அதன் நல்ல கதைக்காக ஓடியது. பாலும் பழமும் படத்தை பற்றி நடிகர் திலகம் சொன்ன விஷயம் இது. பாலும் பழமும் படத்தை மக்கள் பார்ப்பதற்கு முன்னாடியே 2 பேர் ஜெயிச்சிட்டாங்க. ஒருவர் ஜி பாலசுப்ரமணியம், இன்னொருவர் கண்ணதாசன். இந்த படத்தில் என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்னு ஒரு பாட்டு வரும்.
அப்போது எனக்கும் செட்டியாருக்கும், அதாவது கண்ணதாசன், லேசான மன வருத்தம் இருந்தது. அந்த வயசுல இருந்த கோபத்துல எனக்கு கண்ணதாசன் பாட்டு வேணாம்னு சொல்லிட்டேன். அப்புறம் தயாரிப்பாளர் GN வேலுமணியும் படத்தின் இயக்குனர் பீம்சிங் அவர்களும், நீங்க வேணா அவரை பார்க்காம இருங்க, ஆனால் இந்த கதைக்கு கண்ணதாசன் இல்லைன்னா சரியா வராதுன்னு பிடிவாதமா இருந்தாங்க. அப்புறம் நானும் சரின்னு சொல்லிட்டேன். என்ன சீண்டற மாதிரி எழுதின வரிகள், என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய் அப்படிங்கிற இந்த வரிகளை அவர் கதைக்காக எழுதல, எனக்காக கண்ணதாசன் எழுதினது. ஆனா இந்த பாட்டை கேட்டவுடன் நானே அப்பச்சிக்கு கண்ணதாசன் போன் பண்ணி, கவிஞரே எதையும் மனசுல வச்சுக்காதீங்க அப்படின்னு சொன்னேன். நாங்க கலைஞர்கள் குழந்தைகள் மாதிரி அடிச்சுப்போம், அடுத்த நிமிஷமே எல்லாத்தையும் மறந்துட்டு சேர்ந்துருவோம். ஆனால் கவிஞர் பாட்டை கேட்டாலே எனக்கு நடிப்பு பீறிட்டு வரும். இப்படி ஒரு பேட்டியில் நடிகர் திலகம் சொல்லியிருந்தார். பாலும் பழமும் படத்தில் மொத்தம் 8 பாடல்கள், அத்தனையும் அருமையான பாடல்கள். இந்த படத்தின் எந்த பாடலுக்கு முதல் மார்க் என்றால் பலருக்கும் குழப்பம் வரும். ஆனால் இந்த படத்தின் பாடல்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கொடுத்த முதல் ரேங்க் பாடல் எது தெரியுமா? இந்த பணம் புகழ் இந்த போதையெல்லாம் என் தலைக்கு ஏறும் போதெல்லாம் இந்த பாட்டை கேட்டால் நான் சகஜ நிலைக்கு வருவேன். இது எல்லோர் வாழ்க்கைக்கும் பொருந்தும் என்று சொல்லியிருக்கிறார் சிவாஜி. அந்த பாட்டு தான் போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா. எனக்கு ஒவ்வொரு மனிதரின் மரணத்தின் போது இந்த வரிகள் வந்து காதுகளில் வந்து அலைமோதும். வாழ்க்கை என்பது வியாபாரம், வரும் ஜனனம் என்பது வரவாகும். அந்த காலத்தில் பாடல்களை எடுக்கும்போது கண்ணதாசன் வரிகளை வைத்து காட்சிகளை அமைப்பார்கள் இயக்குநர்கள். இந்த பாடலில் நடித்தது பற்றி நடிகர் திலகம் சொல்கிறார், இந்த பாடலை கேட்டவுடனே இந்த பாட்டுக்கு நான் எப்படி நடிக்க வேண்டும் என்பதை உடனே மனதில் அசை போட்டுக் கொண்டேன். பாடல் பதிவாகி எனக்கு அனுப்புவார்கள். அந்த பாடல் காட்சி படப்பிடிப்பு நடக்க இன்னும் பல நாட்கள் இருந்தாலும் அந்த பாடலை கேட்டு கேட்டு மனப்பாடம் செய்து விடுவேன். அதனால் படத்தில் நான் நடிக்கும்போது பலர் நானே பாடுவதாக நினைப்பார்கள். இந்த போனால் போகட்டும் போடா பாடல் காட்சி எடுத்த விதமே இன்றும் என் நினைவில் இருக்கு. பாலும் பழமும் படத்தில் போனால் போகட்டும் போடா பாடலை நான் பாடிக்கொண்டே நடந்து போவேன். இயக்குனர் பீம்சிங்கிடம் மகாலிங்கம் என்று உதவியாளர் இருந்தார். நான் லொகேஷனில் நடந்து கொண்டே போவேன். என் பின்னால் அவர் அந்த பாடலை சொல்லிக்கொண்டே வந்தார். நான் பாடிக்கொண்டே நடந்தேன். உண்மையில் அது ஒரே ஒரு ஷாட்டில் எடுக்கப்பட்ட பாடல். அதை பின்னால் கட் செய்து போட்டார்கள். அந்த ஒரு ஷாட்டில் நானும் உதவியாளர் மகாலிங்கமும் இந்த பாடலுக்காக 3/4 மைல் தூரம் நடந்திருப்போம் என்று நடிகர் திலகம் சொல்லியிருந்தார்.